அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா, ஜெய்பாலா, ஜெய்பாலா. கன்னியா ராசிக்கு இந்த வாரம் எப்படின்னு பார்ப்போம். 4.1.2026 முதல் 10.1.2026 வரை இந்த வார ராசி பலன். கன்னியா ராசிக்கு உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் உத்திரம், அஸ்த நட்சத்திரம் முழு பாதம், சித்திரை ரெண்டு பாதம் வரைக்கும் சித்திரை நட்சத்திரம் கன்னியா ராசிக்கு உள்ளது. கன்னியா ராசிக்கு என்ன வேணும்? அனைத்தும் கிடைக்கக்கூடிய தன்மை உண்டாகும். அவங்களுடைய எதிர்பார்ப்பு அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய தன்மை. கிரகங்கள் சாதகம் உள்ள செயலாகவே இயங்குது. அனைத்து கிரகங்களும் அவங்களுக்கு உறுதுணையாக இருப்பது சிறந்தது. கன்னியா ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருப்பது பூமி லாபம் கிடைக்கும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனால திருமண பாக்கியம் கொடுக்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவானால் கல்வித்துறை மேன்மை அடையும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானால் பித்திருக்களுக்கு உண்டான தன்மை, முன்னோர்கள் வழியில இருக்கக்கூடிய சொத்துக்கள் அனைத்தும் வரக்கூடிய தன்மை உண்டாகும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தொழில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய தன்மை, அனைத்து சாதகமுள்ள தன்மையாகவே இருக்குது. ஆகவே கேது பகவான் மட்டுமே சற்று குறைவான பலன் கொடுக்குது. இருப்பினும் ஞானக்காரகம் சொல்லக்கூடிய கிரகம், பாவ கிரகம் 12இல் மறைந்து இருப்பது கால சிறந்தது. ஏனென்றால் ஞானம் ஊட்டுவார். நம்ம எந்த செயல் செய்தாலும் நம்ம இப்படி செய்தது தவறு, இது செய்தது சரிங்கிறது புரிய வைத்து விடுவார். யார்கிட்ட எந்த முறையில நம்ம பேசி அது வந்து சரியான முறையில இயங்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய இயக்கத்தை அவர் வந்து சரியாக்கி விடுவார். ஆகவே கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குது. குரு பகவான் ராசிநாதன் நாலாம் இடத்துல இருப்பது மிகவும் உறுதுணையாகவே இருக்குது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தொழில்துறையிலையும் செல்வம், செல்வாக்கு, நகை, ஆபரணம் போன்றவற்றை அனைத்தும் வாங்கி தரக்கூடிய தன்மை சொல்லுவோம். அதாவது வாங்கி தரக்கூடிய தன்மை. நம்ம ஏதேனும் ஒரு எண்ணம் அப்படின்னு இருக்கும்போது இந்த பொருள் வாங்கலாம், நகை வாங்கலாம் அப்படின்னு நீண்ட காலம் நம்ம எதிர்பார்த்துருந்தா இந்த விற்கக்கூடிய காலத்துல வாங்கலாமா வேண்டாமான்னு நீங்க யோசனையில இருந்தாலும் டக்குன்னு போய் வாங்கிட்டு வந்துடுவீங்க. ஆகவே அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாக அமையும். அதாவது பொருள் சேரக்கூடிய தன்மை, நகைகள் சேரக்கூடிய தன்மை உண்டாகும். ஆகவே இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாக அமையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய தன்மை, குடும்பஸ்தானம், கணவன் மனைவிக்குண்டான உறவு பலம் பெறும். ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனை நிவர்த்தியாகும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தன்மை உண்டு. தொழில்துறையில வெற்றி பெறக்கூடிய தன்மை உண்டு. தாய் தகப்பனுக்கும் முதல் மரியாதை செலுத்தி அவர்களுக்கு பணிவிடை செய்து வரும்போது கன்னியாராசிகள் வெற்றி பெறுவார்கள். கன்னியாராசிக்காரர்களுக்கு சற்று மன உளைச்சல் அதிகரிக்கும். அந்த மன உளைச்சல் நிவர்த்தி பண்ண கண்டிப்பாக அம்பிகை வழிபாடு செய்து வரும்போது அவங்களுக்கு கால சிறந்ததாக அமையும். பெருமாள் கோயிலில் போய் நரசிம்மர் வழிபாடு செய்து வரும்போது அவங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா, ஜெயபாலா, ஜெயபாலா.